வணக்கம். பழமொழி நானூறுலேருந்து ஒரு பாடல். இந்த ஊருக்குள்ளே சில முட்டா பசங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறதையே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த முட்டாள்களை மாதிரி நீங்களும் ஆயிராதீங்க, உங்களுடைய குடிப்பெருமைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிறத முன்றுறை அரையனார் ரொம்ப அழகாக சொல்கிறார். பாடல்: tham nadai nookkaar தமர் வந்தவாறு அறியார் செம்நடை சேரா சிறியார்போல் ஆகாது நின் நடையானே நட அத்தா நின் நடை நின் நின்று அறிகிற்பார் இல். இந்த பாடலினுடைய பொருள், தந்தை போன்றவனே, எனக்கு அப்பா மாதிரி இருக்கிறவனே, உன்னுடைய ஒழுக்கத்தை பற்றி உன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது. இந்த ஊருக்குள்ளே சில பேர் இருக்கிறானுங்க. அவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா, அவனுங்களுடைய ஒழுக்கத்தை பற்றி கவலைப்பட மாட்டானுங்க. அவங்க அப்பா அம்மா சுற்றத்தாரை பற்றி யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுடைய முழு நேர வேலையே என்னவா இருக்குன்னா, அடுத்தவனை குறை சொல்கிறதையே தான் வேலையை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த சிறிய புத்தி உடையவர்களை மாதிரி நீங்களும் ஆயிராதீங்க. உங்களுக்கு விதிக்கப்பட்ட ஒழுக்கத்தின்படி உங்கள் முன்னோர்கள் எந்த வழியில் வந்தாங்களோ அந்த நேர்மையான வழியில், அந்த அற வழியில் நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடருங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறதான் இந்த பாடலினுடைய பொருள்.